செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எதிர்காலத்தில் தமிழக பாஜகவுக்கு ஒ பன்னீர்செல்வம் தலைவராகவும் தினகரன் பொதுச் செயலாளராகவும் செயல்படுவது எதிர்காலத்தில் நடக்கப் போகிறது எனவும் தெரிவித்துள்ளார் அதிமுகவின் வாக்கு வங்கிகள் என்றுமே சரிந்தது இல்லை என்ற அவர் நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை சந்தித்ததற்கு பாரதிய ஜனதா கட்சி காரணம் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார் பாஜக கூட்டணியில் இருந்ததால் கடந்த இரண்டு தேர்தலிலும் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கவில்லை என்று கூறிய அவர் தற்போது பாஜக தங்களுடன் கூட்டணியில் இல்லாததால் சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுகவுக்கு முழுமையாக கிடைக்கும் என்று கூறினார் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டுமே போட்டி என்று கூறிய அவர் அதிமுக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று மேலிடத்தில் இருப்பதாகவும் பாஜக கீழ்நிலையில் இருப்பதாகவும் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக இருக்கும் பிராமணர்களின் வாக்குகள் அனைத்துமே தான் வந்து சேரும் என ஜெயக்குமார் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளது